என்ன பத்து மாதிரி கஜேந்திரா இவர் தான் பாத்யாரு முதல்ல நேரம் சொல்லுட்டு வணக்கம் சொல்லுது ஓஹோ உனக்கு தெரியாதா இந்த பாட

இதுதான் இரண்டாவது இரண்டாவது பாடம் இதுதான் மூணாவது சக்கர நிறுவத்துக்குள்ள நம்ம போத தகரா நம்ம இன்னைக்கு சும்மா தெரியுமா சொன்னேன் ஏ கஜேந்திரா கஜேந்திரா நீ பாத்தியார அடிக்காதே பாத்யா இருக்கான் ஒன்னு அடிக்கணும் વધ ¡Loca! மே அப்படின்ன இப்படிமேகோடும் காவியம் போனே உள்ளம் இணைந்தாலும் தேரங்கினாலே

மே இனிதாகுமே லோகமே கிணிதாகுமே காரியம் போலே உள்ளம் இணைப்பாலும் பேரங்கினாலே பானவர் காணாத வன ராணிய ராணியே வானவர் காணாத வன தேவ தேவர் காணமே கலைவாணியே கனவாணிகே வானவர் காணாத வன ராணியே தேனினும் இனிதான மொழி தேவையே மொழி பெய்து ஏ என் மோனது நிருணிங்க மொழி வீதினாய் மோனது நிருணிங்க மொழி வீதினாய் இணையாகவே இனி எங்கு மே இனி எல்லும் கனியோடு சுமை போல கலந்தாடுவோபே

நமது முதல் சந்திப்பின் போது பாடினாயே அமுதை பொழியும் நிலவே அருகில் வராததேனோ என்று அந்த பாட்டை மறுபடியும் நீ ஏன் பாடுவதே இல்லை அமுதை பொழியின் நிலவுதான் என் அருகிலேயே வந்துவிட்டது இனி நான் அதை ஏன் பாட வேண்டும் அமுதா அழகு குவியலே அற்புத திருவுருவே பேசுகின்ற ஓதியன் மிருகமாக பிரிந்த என்னை மனிதனாக்கிய உத்தமியே அநாதையான எனக்கு ஆதரவு தந்த அன்பு தெய்வமே உனக்கு நான் எப்படி நன்றி செலுத்துவேன் அமுதா எப்படி நன்றி செலுத்துவேன் அமுதா இப்போது ஆண்டவன் என்னும் தோன்றி உனக்கு என்ன வர வேண்டும் என்றால் நான் என்ன கேட்பேன் தெரியுமா என்ன கேட்பீர்கள் எத்தனை பிறவி எடுத்தாலும் அமுதாவையே அடைய பாருங்கள் என்று கேட்பேன் ஆனா இந்த பிறவியில் அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்குமா ஏன் இந்த சந்தேகம் அமுதா வருங்காலத்தில் இந்த நாட்டு சிம்மாசனத்தை அலங்கரிக்க வேண்டிய அழகு ராணிக்கு ஒரு காட்டு புயல் மாறா என்று மன்னர் என்ன இந்த மானியமே எதிர்த்து வந்தாலும் நமது காதலை பிரிக்க முடியாது நான் அறிவி இந்த நாடும் நகரமும் நமக்கு வேண்டாம் வஞ்சனையும் சூழ்ச்சியும் குரூரத்தன்மையும் கொண்ட இந்த மனித கூட்டத்தை விட்டே நாம் போய்விடுவோம் காடே நமது வீடு மானும் மயிலும் யானையுமே நமது உறவினர்கள் வாருங்கள் போகலாம் காதல் என்னா காதல் தெய்வீக காதல் காதல் அவங்க பேசிக்கிட்டு இருந்தது என் கண்ணால பார்த்தேன்னா கண்ணால பார்த்தேன் போல் காதல் மன்னனன் இந்த மாநிலமே எதிர்த்து வந்தாலும் சரி நமது காதலை தடுக்க முடியாது யார் சொன்னது அப்படி அமுதா முட்டா யாரு இனி ஒரு முறை அப்படி சொன்னாரும் நாவல் தூண்டி விடுவேன் இது என்னடா அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறதுக்கு தூண்டிப்பான உங்கள் மகள் செய்த மானக்காட்டுக்கு இந்த அப்பாவி அடிப்பானே ஏன் தலைவி அவமானம் அவமானம் அழைத்த அமுதாவை நாங்களே வந்துவிட்டோம் நாங்கள் காதலித்த அவரை கல்யாணம் செய்து கொள்வதில் பிறந்தவளுக்கும் அனாதைக்கும் வாங்குவீர்கள் என்று அப்பா புரட்டி பாருங்கள் உங்கள் வாழ்க்கையின் பழைய ஏடுகளை அன்று அரண்மனையிலே பனிப்பண்ணாக இருந்தவளை காதலித்து மணந்து அரச சிம்மாசனத்தில் அமர்த்தினீர்களே அதை மறந்து விட்டீர்களா யார் சொன்னது அப்படி ஆமா அது அந்த காலம் ஓஹோ இந்த காலத்துல என்ன விசித்திரம் நேர்ந்து விட்டதாப்பா கதிரவன் மேற்கே உதிக்கிறானா இல்லை கடல் நீர் நிற்கிறதா நீ கற்ற வித்தையை என்னிடமே காட்டுகிறாய் கடைசியாக சொல்லுகிறேன் இந்த நாட்டின் எதிர்கால மகாராணி ஒரு மனித மிருகத்தை காதலிப்பது என்னால் அனுமதிக்க முடியா அப்பா மறுபடியும் அப்படி சொல்லாதீர்கள் என்று அவர் மனிதர்கள் மாணிக்கம் கலைகளின் இருப்பிடம் வீரத்தின் பிறப்பிடம் ஆமா கண்ணீரை மயக்குவதிலே கை பயலே கண்ணன் தவற முடியாத என் பெண்ணை இந்த கைக்கு பார்த்தீர்களா அவர் பழைய நிலையில் இருந்திருந்தார் இந்த மாளிகையும் நீங்களும் இன்னும் படிப்படையாக இருப்பீர்கள் அனாதையை நன்றி கட்ட நாயை தகப்பம்பே தெரியாத தணங்களையை நீ மறப்பதை விட நாளே உனக்கு விஷம் வைத்து சுற்று வருகிறேன் கருமையான நாடகம் இனிமையான காட்சி நந்தினி கூறும் எளிமரையின் மீது வெயில்வருந்த ஈஷாக போகட்டும் விடுங்கள் அமுதா அவளுக்கு தேர்ந்தெடுத்துக் எந்த மகாராஜா வந்து உங்கள் மகளுக்கு என் மகள் என்பதற்காக இப்படி பேசுகிறாய் இவளே உன் வயிற்றில் பிறந்திருந்தால் இப்படி நடந்திருக்க மாட்டான் எங்களை இழிவாக பேசுவதே உனக்கு ஒரு போங்குபோக்காகிவிட்டது நந்தினி இனி ஒரு முறை என் ஆத்திரத்தை தூண்டினார் உன் ரகசியத்தை அம்பலமாக்கி விடுவேன் என்னை கண்டதும் அன்பு மாறாமல் வரவேற்பை படிக்கிறீர்கள் உங்களுக்கு இருக்கும் அன்பில் ஒரு அனுபலவாக நாகரிகம் படைத்த மனிதன் உள்ளத்திலே இருந்தால் இந்த உலகத்து துன்பத்தின் நிழமையே காண முடியாது ஏன் அப்படி விடுக்கிறீர்கள் நான் பேசுகிறேன் நான் பேச கற்றுக் கொண்டு விட்டேன் நான் பேச கற்றுக் கொண்டு விட்டேன் என் பெயர் என்ன தெரியுமா கஜேந்திரன் கஜேந்திரன் உங்கள் எல்லோரையும் பெயர் வைத்து அழைக்கப் போகிறேன் எல்லோரும் வரிசையாக உங்களுக்கு நெல்லுங்கள் இப்படி உன் பெயர் முருகன் நீ வள்ளி நீ சுப்பிரமணியன் நீ வேலன் நீ பொன்னி உன் பெயர் ராஜேந்திரன் நீ தேவயானி உன் பெயர் ராமன் பெயர் சீதா ஓ உனக்கு பெயர் வைக்கவில்லை என்று கோபமா உனக்கு ஒரு அழகா இருக்கிறேன் இதான் கணேசன் இப்போது எல்லோரையும் நான் பேர் சொல்லி அழைப்பேன் ஒவ்வொருவராக வர வேண்டும் எங்கே பார்க்கலாம் ராமா சீதா பாருங்க வாருங்கள் முருகா வாருங்கள் வாருங்கள் 啊！对。<Okay. S 2> okay. பொ நிலவே அருகில் வராததே நோய் அந்த பாட்டை மறுபடியும் ஏன் பாடுவதே இல்லை அமுதல் நிலவு நிலவுதான் என் அருகிலேயே வந்துவிட்டது இனி நான் அதை ஏன் பாட வேண்டும் மரா அப்ப மரா

అదిగా అదిగా நம் கல்யாணம் காதல் கல்யாண வைவோகம் கொண்டாடுவோம் குங்காரப் பண்பாடுவோம் நாம் பண்பாடுவோம் சோழி மாளிரி போலே நாமல சோழி மாழிது போலே மலை நீரோடை மலை நீகு கல்யாணம் நம் கல்யாணம் கல்யாணம் போகும் நாம் பண்பாடுவோம் மனமானதால் குணம் மாறுமா மனமானதால் குணம் மாறுமா மறையாத ஆனந்தம் குறையாகுமா கல்யாணம் நம் நாடல் கல்யாண நை மோகம் கொண்டாடுவோம் சிங்கார பண்பாடுவோம் நாம் பண்பாடுவோம் ோமே வாழ்க்கையே நல்வாழ்க்கையாய் என்னாலும் சிங்கார பண்பாகுவோம் கல்யாணம் நம் கல்யாணம் காத கல்யாணவை போகும் பண்டாடுவோம் சிங்கார பண்பாடுவோம் நாம் பண்பாடுவோம் நான் நும் பைங்கானே காத சன்னமே வைபூгун கொண்டாருதே ராஜேந்திரன் கொண்டாரு நான்